வணக்கம், ஆகாஷ்வாணி திருச்சிராப்பள்ளி. மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். கல்வியை வாழ்க்கை கட்டமைப்பிற்கான கருவியாக மாணாக்கர் கருத வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திரமோடி பரீக்ஷா பே சர்ச்சா நிகழ்வில் வலியுறுத்தியுள்ளார். அம்ருத் பாரத் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளுக்காக ஆயிரத்து முன்னூறு ரயில் நிலையங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்தார். இணையதள பரிவர்த்தனை முறைகேடுகளால் பணத்தை இழக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை இழப்பீட்டுத் தொகை வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் பல்துறை சார்பில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டமைப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திறந்து வைத்ததுடன் புதிய பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். ஹராரேயில் பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் இங்கிலாந்திற்கு எதிராக இந்தியா முதலில் பேட் செய்கிறது. இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் உள்ள மாணவ மாணவிகள் தங்களது தனித்துவமான கற்றல் முறைகள் மீது நம்பிக்கை வைத்து பின்பற்றுவதன் அவசியத்தை பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். நாடு முழுவதும் பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதும் மாணாக்கரின் தேர்வு பயத்தை களையும் பரீக்ஷா பே சர்ச்சா கலந்துரையாடல் நிகழ்வின் ஒரு பகுதியாக காணொலி வாயிலாக இன்று உரையாடிய பிரதமர், ஒவ்வொரு மாணவரும் ஒரு தனிப்பட்ட கற்றல் முறையை பின்பற்றுவதாக எடுத்துரைத்தார்.
स्किल में भी दो प्रकार के स्किल है। एक है लाइफ स्किल, दूसरा है प्रोफेशनल स्किल। उसमें भी कोई मुझे पूछेगा कि साहब लाइफ स्किल में ध्यान देना चाहिए कि प्रोफेशनल, मैं कहूंगा दोनों में देना चाहिए।
முக்கிய கேள்வி பதில்கள், கேள்வி வங்கிகள், வெற்றிக்கான குறுகிய வழிகாட்டிகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தினார். ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஆலோசகர்களின் கருத்துக்களையும் மாணாக்கர் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றார். பாடத்திட்டங்களை முழுமையாக பயிற்றுவித்து கடின உழைப்பை ஊக்கப்படுத்தி உள்ளடக்கங்களை புரிந்து கொண்டு கற்பது, தேர்வு அடிப்படையிலான கற்றலை தவிர்த்து ஒட்டுமொத்தமான மேம்பாட்டிற்கான கல்வியை பயிற்றுவிப்பது போன்றவற்றை ஆசிரியர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றும் பிரதமர் குறிப்பிட்டார். மாணாக்கர் மனதை ஒருமைப்படுத்தி யோகா பயிற்சிகளை மேற்கொண்டு ஊட்டச்சத்துமிக்க உணவுகளை உட்கொண்டு போதிய ஓய்வெடுத்து மனநலத்தை பேண பழகிக்கொள்ள வேண்டும் என்றார். மாணாக்கரின் இலக்கு மதிப்பெண்கள் மட்டுமல்லாமல் முழுமையான வாழ்க்கை முறையாக இருக்க வேண்டும் என்றும் பிரதமர் அறிவுறுத்தினார். வாழ்க்கை கட்டமைப்பிற்கான கருவியாக கல்வி இருக்க வேண்டுமே தவிர சுமையாக அதனை கருதக்கூடாது என்றும் குறிப்பிட்டார். தங்களுக்குள் இருக்கும் கற்றல் உணர்வை சுறுசுறுப்பாகவும் எதிர்நோக்குடனும் வைத்திருந்து முழுமையான கற்றல் நடவடிக்கைகளை பின்பற்ற அவர் அறிவுறுத்தினார். பள்ளி காலங்களிலேயே வலுவான அடித்தளத்தில் மாணாக்கர் கவனத்தை செலுத்துவதோடு படைப்பாற்றல் திறனுடன் பொழுதுபோக்குகளை ஆக்கப்பூர்வமாக முன்னெடுத்துச் சென்று வெற்றிக்கும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கும் பயன்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். நேர்மையாக இருப்பதன் மூலமே தன்னம்பிக்கை உருவாகும் என்று கூறிய பிரதமர், பெரிய கனவுகளுடன் அச்சமின்றி சுயசரிதைகள் மூலம் ஊக்கம் பெற்று செயலாற்ற வேண்டும் என்றார். பிரதமர் கோவை, ராய்ப்பூர், குவஹாட்டி, தேவ்மோக்ரா பகுதிகளில் உள்ள மாணாக்கருடன் கலந்துரையாடிய நிலையில் நான்கரை கோடிக்கும் அதிகமான மாணாக்கர் மற்றும் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் இந்நிகழ்விற்காக my gov இணையதளத்தில் பதிவு செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது. பிரதமரின் உரை குறித்து மாணாக்கர் தங்களது கருத்துக்களை தெரிவிக்கையில்,
என் பேர் ஹரிஷ் கிஷோர், நான் டென்த் படிக்கிறேன். பிரதமர் சார் வந்து எக்ஸாமை எப்படி பயம் இல்லாமல் எதிர்கொள்றதுன்னு சொன்னார். எக்ஸாம் பயமா இருந்துச்சுன்னா கொஞ்சம் படிக்க நிறுத்திட்டு கொஞ்சம் உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. இப்போ விளையாடுங்க, சாப்பிடுங்க, கொஞ்ச நேரம் ஸ்லீப் பண்ணுங்க. எக்ஸாம் எழுதும் போது கான்சென்ட்ரேஷனாக இருக்கும். எங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருந்துச்சு.
பேர் வாலிகா. நான் ராஜாஜி வித்யாலயா சீனியர் செகண்டரி பள்ளியில் பத்தாம் வகுப்பு பயின்று வருகிறேன். பரீக்ஷா மே சர்ச்சா நிகழ்ச்சியில் பிரதமர் மோடி அவர்கள் உரையாற்றிய விதம் போர்டு எக்ஸாம் எழுதும் மாணவர்களுக்கு மிகுந்த பயனளிக்கும் வகையில் இருந்தது. தேர்வு எழுதும் மாணவர்கள் நேர மேலாண்மையை நாம் திட்டமிட்டு எப்படி செயல்படுத்த வேண்டும் என்பதையும், கணித தேர்வு என்றால் கோஸ்ட் என்று பயப்படும் மாணவர்களுக்கு அத்தேர்வினை எப்படி எழுத வேண்டும், அதற்கு வேதிக் கணிதத்தின் பயன்பாட்டை கூறி கணித தேர்வின் பயத்தை போக்கிய விதம் அருமையாக இருந்தது.
என் பெயர் ரூபஸ்ரீ. பிரைம் மினிஸ்டர் மோடிஜி கண்டக்ட் பண்ண பரிச்சா பே சர்ச்சா ஈவெண்ட் எங்களோட எக்ஸாம் ஃபியரை ரெடியூஸ் பண்ணி கான்ஃபிடன்ஸ் பூஸ்ட் பண்ற வகையில இருந்துச்சு. எனக்குள்ள இருந்த டவுட்ஸை அங்க இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் கேட்டு கிளியர் பண்ணது எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்துச்சு.
அம்ருத் பாரத் ரயில் நிலைய திட்டத்தின் கீழ் நூற்றி இருபது ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகள் நிறைவடைந்துள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இன்று துணை கேள்விகளுக்கு பதிலளித்த அமைச்சர் மேலும் மேம்படுத்தலுக்காக ஆயிரத்து முன்னூறு ரயில் நிலையங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். நாட்டில் நாற்பத்தி ஏழு லட்சம் விவசாயிகளுக்கு அடையாள அட்டைகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய வேளாண் அமைச்சர் திரு சிவராஜ் சிங் சௌஹான் மாநிலங்களவையில் கேள்வி நேரத்தில் தெரிவித்தார். வரும் நிதியாண்டு இறுதிக்குள் பதினோரு கோடி விவசாயிகளுக்கு அடையாள அட்டைகளை உருவாக்க திட்டமிடப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். தேசிய பயிர் காப்பீடு இணையதளத்தில் தொண்ணூறு லட்சம் விவசாயிகள் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். விவசாயிகளின் வருவாயை பெருக்கி உணவு பாதுகாப்பை உறுதி செய்து சாமானிய மக்களுக்கு ஊட்டச்சத்து உணவுகளை வழங்குவதே அரசின் குறிக்கோள் என்றும் அவர் குறிப்பிட்டார். வேளாண்மையை முன்னெடுத்துச் செல்ல விரிவான தொழில்நுட்ப பயன்பாட்டை மத்திய அரசு மேற்கொள்வதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பல்வேறு பிரச்சனைகளில் எதிர்க்கட்சிகளின் அமளி காரணமாக மக்களவை நாள் முழுமைக்கும் இன்று ஒத்திவைக்கப்பட்டது. மக்களவை இன்று கூடியதும் அவைத்தலைவர் திரு ஓம் பிர்லா கேள்வி நேரத்தை எடுத்துக்கொள்ள முற்பட்ட போது எதிர்க்கட்சியினர் அவையின் மையப்பகுதியில் குழுமி அமளியில் ஈடுபட்டதால் அவை முதலில் நண்பகல் வரை ஒத்திவைக்கப்பட்டது. மீண்டும் அவை கூடிய போது எதிர்க்கட்சியினரின் அமளி தொடரவே இதனூடே அமைச்சகங்கள் சார்ந்த ஆவணங்கள் அவையில் சமர்ப்பிக்கப்பட்டன. வரும் நிதியாண்டிற்கான பட்ஜெட் குறித்த விவாதத்திற்கான அலுவல்களை அவையில் எடுத்துக்கொள்ள முடியாத நிலை ஏற்பட்டதால் மக்களவை வரும் திங்கட்கிழமை வரை ஒத்திவைக்கப்பட்டது. இணையதள பரிவர்த்தனை முறைகேடுகளால் பணத்தை இழக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை இழப்பீட்டுத் தொகை வழங்க உத்தேசிக்கப்பட்டிருப்பதாக ரிசர்வ் வங்கி ஆளுநர் திரு சஞ்சய் மல்ஹோத்ரா கூறியுள்ளார். மும்பையில் நடப்பு நிதியாண்டிற்கான ஆறாவது இறுதி இருமாத நிதிக்கொள்கையை இன்று வெளியிட்டு பேசிய ஆளுநர் அங்கீகாரம் இல்லா மின்னணு பரிவர்த்தனைகளுக்காக வரைவு நெறிமுறைகள் உத்தேசிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார். வாடிக்கையாளர்களின் பாதுகாப்பான டிஜிட்டல் பண பரிவர்த்தனைகளுக்காக உரிய நெறிமுறைகள் பிறப்பிக்கப்படும் என்றார். முறைகேடுகளை தவிர்க்க கடன்களை வசூலிப்பது தொடர்பான நடைமுறைகள் மறு ஆய்வு செய்யப்படும் என்றார். முன்னோடி வங்கி திட்டம், வேளாண் கடன் அட்டை திட்டம் மற்றும் வர்த்தக தொடர்பு மாதிரிகளுக்கான திருத்தப்பட்ட வரைவு நெறிமுறைகளும் விரைவில் அறிவிக்கப்படும் என்றார். விளம்பரங்கள், சந்தை பொருட்கள் விற்பனை, நிதிசார் பொருட்கள் சேவை போன்றவற்றிற்கும் விரிவான நெறிமுறைகள் பிறப்பிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். சவுதி அரேபியாவில் வரும் ஞாயிற்றுக்கிழமை தொடங்க உள்ள மூன்றாவது உலக பாதுகாப்பு தளவாடங்கள் கண்காட்சியில் இந்தியாவின் சார்பில் பாதுகாப்பு இணையமைச்சர் திரு சஞ்சய் சேத் தலைமையிலான உயர்நிலை பிரதிநிதி குழு பங்கேற்கும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த கண்காட்சியில் இந்தியாவின் தளவாடங்களின் சிறப்பை எடுத்துரைக்கும் அரங்குகள் இடம்பெறும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பீரங்கிகள், செயற்கைக்கோள்கள், நவீன தளவாடங்கள், ரடார் உள்ளிட்ட கருவிகள் இதில் காட்சிப்படுத்தப்பட உள்ளன. இந்த கண்காட்சியின் ஒரு பகுதியாக சவுதி அரேபியா பாதுகாப்பு அமைச்சருடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளும் மேற்கொள்ளப்பட உள்ளன. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை. ஊரக வளர்ச்சிக்கான புதிய அத்தியாயம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான ஊரக வேலைவாய்ப்பு உறுதி மற்றும் வாழ்வாதார சட்டம். இந்த சட்டம் ஆண்டிற்கு நூற்றி இருபத்தைந்து நாட்கள் வேலையை உறுதி செய்கிறது. வாரந்தோறும் ஊதியம் வழங்கப்படுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பணி முடிந்த பதினைந்து நாட்களுக்குள் ஊதியம் வழங்குவதை உறுதி செய்வதற்கான சிறப்பு அம்சங்களும் இதில் இடம்பெற்றுள்ளன. கால தாமதமாக ஊதியம் வழங்கப்பட்டால் அதற்கான இழப்பீட்டு தொகைக்கும் இதில் வகை செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள். தமிழ்நாட்டில் பல்துறை சார்பில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டமைப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி மூலமாக இன்று திறந்து வைத்ததோடு புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டினார். திமுகவின் திட்டங்களை பின்பற்றி அஇஅதிமுக தேர்தல் அறிக்கைகளை வெளியிடுவதாக மாநில நிதியமைச்சர் திரு தங்கம் தென்னரசு குறை கூறியுள்ளார். விருதுநகரில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மாவட்டத்தில் உள்ள கல்குறிச்சியில் நாளை கட்சியின் இளைஞர் அணி தென்மண்டல நிர்வாகிகள் கூட்டம் நடைபெற உள்ளதாக குறிப்பிட்டார். தர்மபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி வாணியாறு அணையிலிருந்து புதிய பழைய ஆயக்கட்டு பகுதிகளின் வேளாண் பயன்பாட்டிற்கு இன்று தண்ணீர் திறக்கப்பட்டது. வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி வரை திறக்கப்படும் இந்த தண்ணீரின் மூலம் பதினைந்திற்கும் மேற்பட்ட கிராமங்களை சேர்ந்த பத்தாயிரத்து ஐநூற்று பதினேழு ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும். நெல்லை மாவட்டம் களக்காடு வடக்கு பச்சையாறு அணையிலிருந்து பிசான சாகுபடிக்காக இன்று தண்ணீர் திறக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை உழவர் சந்தையில் தினசரி இயற்கை சந்தையை ஆட்சித்தலைவர் திரு தர்பகராஜ் இன்று தொடங்கி வைத்தார். ஹராரேயில் பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டியின் இறுதியாட்டத்தில் இங்கிலாந்திற்கு எதிராக டாஸ் வென்று முதலில் பேட் செய்யும் இந்தியா சற்று முன் பதினோரு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்தி எட்டு ரன் எடுத்திருந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். கல்வியை வாழ்க்கை கட்டமைப்பிற்கான கருவியாக மாணாக்கர் கருத வேண்டும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி பரீட்சா பே சர்ச்சா நிகழ்வில் வலியுறுத்தியுள்ளார். அம்ருத் பாரத் ரயில் நிலைய மேம்பாட்டு பணிகளுக்காக ஆயிரத்து முன்னூறு ரயில் நிலையங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கூறியுள்ளார். இணையதள பரிவர்த்தனை முறைகேடுகளால் பணத்தை இழக்கும் வாடிக்கையாளர்களுக்கு இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை இழப்பீட்டுத் தொகை வழங்க உத்தேசிக்கப்பட்டுள்ளதாக ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது.
தமிழ்நாட்டில் பல்துறை சார்பில் மூன்றாயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மதிப்பிலான கட்டமைப்புகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திறந்து வைத்ததுடன் புதிய பணிகளுக்கு இன்று அடிக்கல் நாட்டியுள்ளார். ஹராரேயில் பத்தொன்பது வயதிற்குட்பட்டோருக்கான உலகக்கோப்பை ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் இங்கிலாந்திற்கு எதிராக இந்தியா சற்றுமுன் பதினோரு ஓவரில் ஒரு விக்கெட் இழப்பிற்கு எண்பத்து ஒன்பது ரன் எடுத்திருந்தது. இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.